நடக்கட்டும் லீலை கருமாரி, நடக்கட்டும் லீலை கருமாரி, நான் உன்னை காண்பேன் குங்குமக்காரி, நான் உன்னை காண்பேன் குங்குமக்காரி. எனக்கும் ஒரு நாள் காலம் வெல்லும், நடக்கட்டும் லீலை கருமாரி. என்னை போல் ஒரு பிள்ளை உனக்கிங்கு ஏது? என் வீடுதான் நீ வாழும் வீடு. நான் தந்து பிறர் வாங்க நீ பார்த்ததென்ன? நான் தந்து நீ நான் தந்து பிறர் வாங்க நீ பார்த்ததென்ன? பிறர் இன்று தருகின்ற நிலை வந்ததென்ன? எனக்கும் ஒரு நாள் காலம் வெல்லும், நடக்கட்டும் லீலை கருமாரி, நான் உன்னை காண்பேன் குங்குமக்காரி, நடக்கட்டும் லீலை கருமாரி. விதி மாறி நிதி மாறி விளையாடும் போதும் கதி மாறி நிதி மாறி கண் மூட கண்டேன். விதி மாறி நிதி மாறி விளையாடும் போதும் கதி மாறி நிதி மதி மாறி கண் மூட கண்டேன். கருமாரி உருமாறி என்னை தேடி வந்து மலர் மாறி பொழிவாய் என் தாய் மீது ஆணை. எனக்கும் ஒரு நாள் காலம் வெல்லும், நடக்கட்டும் லீலை கருமாரி, நான் உன்னை காண்பேன் குங்குமக்காரி, நடக்கட்டும் லீலை கருமாரி. சுத்த மனதோடே பக்தி செலுத்திய பிள்ளை உன் முன்னாடி துரிதமாக வர தயக்கமென்னடி சொல்லடி திரிசூலி. சக்தி என்ற பெயர் சொல்லும் போது ஒரு சக்தி தரும் நீலி. உன்னை அழைக்கின்றேன் உன் பிள்ளை அழைக்கிறேன், உன்னை அழைக்கிறேன் உன் பிள்ளை அழைக்கிறேன். சொல்லடி மகமாயி வந்து நில்லடி கருமாரி, சொல்லடி மகமாயி வந்து நில்லடி கருமாரி. எனக்கும் ஒரு நாள் காலம் வெல்லும், நடக்கட்டும் லீலை கருமாரி, நான் உன்னை காண்பேன் குங்குமக்காரி. நடக்கட்டும் லீலை கருமாரி, நான் உன்னை காண்பேன் குங்குமக்காரி. எனக்கும் ஒரு நாள் காலம் வெல்லும். நடக்கட்டும் லீலை கருமாரி, கருமாரி, கருமாரி. அம்மா கருமாரி, தாயே கருமாரி.